வணக்கம். கோவா விமான நிலையத்தில் ஹிந்தி தெரியாத தமிழ் பெண் பயணியை அவமதித்த மத்திய பாதுகாப்பு படை வீரர். விஷயம் தெரிந்தவுடன் கண்கள் சிவந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். பதறி போன மத்திய அரசு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் பொறியாளர் ஒருவர் சென்னைக்கு செல்வதற்காக கோவா விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். அவரிடம் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் ஹிந்தி தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த பெண், நான் தமிழ்நாட்டு பெண், எனக்கு ஹிந்தி தெரியாது என்று பதிலளித்துள்ளார். இதனை மதிக்காத மத்திய படை வீரர், தமிழ்நாடு இந்தியாவில் தான் இருக்கிறது, ஹிந்தி தேசிய மொழி, தேவைப்பட்டால் கூகுளில் தேடி பாருங்கள் என்றும் இந்தியாவில் உள்ள அனைவரும் ஹிந்தி கற்க வேண்டும் என்றும் காட்டமாக கூறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த அந்த பெண் பொறியாளரை அதட்டும் வகையில் பேசியுள்ளார். மத்திய பாதுகாப்பு படை வீரரின் இந்த செயலுக்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். விமான நிலையங்களில் ஹிந்தி தெரியாத பயணிகள் தொடர்ந்து அவமதிக்கப்பட்டு வருவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கோவா விமான நிலையத்தில் ஹிந்தி தெரியாத காரணத்திற்காக தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் பயணியிடம் அத்துமீறிய பாதுகாப்பு படை வீரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்கிடையே இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ் பெண் பயணியிடம் அத்துமீறிய மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரரின் செயலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில், கோவா விமான நிலையத்தில் தமிழ் பெண் ஒருவரிடம் இந்தியில் பேசி அவர் ஹிந்தி தெரியாது என்று சொன்னதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவரால் மிரட்டப்பட்டுள்ளார் என்றும் இது கடுமையான கண்டனத்திற்குரியது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் ஹிந்தி அலுவல் மொழியை தவிர தேசிய மொழியல்ல என்றும் இதனை அந்த பாதுகாப்பு படை வீரருக்கு யார் சொல்வது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு பல்வேறு மொழி பேசும் மக்களின் கூட்டாட்சி நாடு இந்தியா என்றும் கூட்டாட்சி தன்மையை வலியுறுத்தும் வகையில்தான் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் செயல்பட வேண்டும் என்றும் விமான நிலையங்களில் அனைத்து மொழிகளுக்கும் உரிய மதிப்பும் மரியாதையும் வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஸ்டாப் ஹிந்தி இம்போசிஷன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஹேஷ்டேக்கை பகிர்ந்திருக்கிறார். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi Stalin உம் தனது கண்டனங்களை பதிவு செய்துள்ளார். அதேபோல் பல்வேறு கட்சி தலைவர்களும் இந்த விவகாரத்திற்கு தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin உட்பட பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வந்த நிலையில் மத்திய பாதுகாப்பு படை இந்த விவகாரத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ளது. மேலும் கோவா விமான நிலையத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த பெண் ஆங்கிலத்தில் பேசிய நிலையில் அவரிடம் இந்தி தெரியாது என்று பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் கேலி செய்துள்ளனர். இதற்காக மன்னிப்பு கேட்பதாகவும் எதிர்காலத்தில் இதுபோல் நடக்காது என்றும் மத்திய பாதுகாப்பு படை விளக்கமளித்துள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எங்கு எந்த ஒரு அவமதிப்பு நிகழ்ந்தாலும் முதலாளாக வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு களத்தில் இறங்கி சாட்டையை சுழற்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.